Tamil Nadu பத்திரிக்கையாளர் சங்கம் சார்பாக மே மூன்று உலக பத்திரிகை சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாநில தலைவர் சரவணன் வழிகாட்டுதலின்படி மதுரை ஊடகம் மற்றும் பத்திரிகை துறையில் சிறப்பாக பணியாற்றி வரும் செய்தியாளர்கள் மற்றும் மருத்துவர், ஆசிரியர், சமூக சேவை உள்ளிட்ட பணிகளில் தொடர்ந்து களப்பணி ஆற்றி வருபவர்களை ஊக்கி வைக்கும் விதமாக பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கமதுரை மாவட்ட தலைவர் கணேசன் தலைமை தலைமையில் மாவட்ட செயலாளர் மாயகிருஷ்ணன் முன்னிலையில் துணைத் தலைவர் கதிரவன் பாலா, இணைச் செயலாளர் பிரேம் சிதம்பரம், செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன் கார்த்திக் சுரேஷ், உறுப்பினர்கள் பிரபாகரன், சமய செல்வம், பழனிக்குமார், பாலா, ராஜ்குமார், சந்திரசேகரன் உள்ளிட்ட செய்தியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் பொருளாளர் கவிதா அனைவருக்கும் நன்றி உரை கூறினார். மேலும் சிறப்பாக தங்கள் துறையில் களப்பணி ஆற்றிய சுகாதார உரிமைகள் ஆர்வலர் வெரோனிகா மேரி, தலைமையாசிரியர் தென்னவன், மதுரை மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் கதிரியக்க இயற்பியல் துறை டாக்டர் செந்தில்குமார் மற்றும் செய்தியாளர்கள் அழகர்சாமி, தம்பி பழனிக்குமார், ஊடகச் செய்தியாளர்கள் கூடலிங்கம், சல்மான் பாரிஸ், பாலமுருகன், ராஜ்குமார், ராமலிங்கம் உள்ளிட்டோருக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் மெடல் அணிவித்து கௌரவிக்கப்பட்டது.